சேமிப்பது என்பது சிறு தொகையிலிருந்து பெரிய தொகை வரை பணத்தை, பொருள்களை, நேரத்தை, ஆற்றலை ஆகியவற்றை திட்டமிட்டு பாதுகாப்பாக வைத்திருக்க உதவும் ஒரு பழக்கம். கீழே எளிமையாகவும் நடைமுறையாகவும் சேமிக்க உதவும் சில வழிகள். சேமிக்க உதவும் முக்கிய வழிகள். 1. திட்டமிடுங்கள். மாத வருமானம் மற்றும் செலவுகளை எழுதி தேவையான செலவுகளை மட்டும் செய்து மீதமுள்ளதை சேமிக்க திட்டமிடுங்கள். இரண்டாவது, மாதாந்திர சேமிப்பு இலக்கு அமைக்கவும். ஒவ்வொரு மாதமும் ஒரு குறிப்பிட்ட தொகையை சேமிக்க முடிவு செய்யுங்கள். உதாரணமாக, மாத சம்பளத்தில் 20% சேமிக்கலாம். மூன்றாவது, வங்கியில் சேமிப்பு கணக்கு திறக்கவும். பாதுகாப்பாக சேமிக்கவும், தேவையான போது எடுக்கவும் வங்கி சேமிப்பு கணக்கு அல்லது ரிக்கரிங் டிபாசிட் போன்ற திட்டங்களை பயன்படுத்துங்கள். நான்காவது, அவசர நிதி உருவாக்குங்கள். நோய், வேலை இழப்பு போன்ற அவசர தேவைகளுக்காக தனி சேமிப்பை உருவாக்குங்கள். ஐந்தாவது, தேவையற்ற செலவுகளை குறைக்கவும். தேவையில்லாத வாங்குதல்கள், வெளியே சாப்பிடும் பழக்கம் போன்றவற்றை குறைத்து சேமிக்க உதவும். ஆறாவது, முக்கிய இலக்குகளுக்கான சேமிப்பு. வீடு, கல்வி, பயணம், தொழில் போன்ற நீண்டகால இலக்குகளுக்காக தனி சேமிப்பு திட்டத்தை உருவாக்குங்கள். ஏழாவது, முன்னேற்றத்தை கண்காணிக்கவும். மாதந்தோறும் எவ்வளவு சேமித்தோம் என்பதை எழுதி கொண்டு முன்னேற்றத்தை கண்காணிக்கவும். இது போன்ற பயனுள்ள அப்டேட்ஸ் தெரிஞ்சிக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பா லைக் பண்ணுங்க. அப்போதான் மற்றவங்களுக்கு நம்ம வீடியோவை ப்ரோமோட் பண்ணுவாங்க. நன்றி.